ஹாய் குட்டீஸ், நாம இன்னைக்கு வேதாளம் கேக்குற புதிர்களை பற்றி பார்க்கலாமா? வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒரு அடர்ந்த காட்டின் நடுவே உள்ள அழகான கிராமத்தில் புத்திசாலித்தனமான மற்றும் நல்ல மனம் கொண்ட ராஜகுமாரன் வாழ்ந்து வந்தான். ஒரு நாள் ராஜகுமாரன் காடு வழியாக நடந்து செல்லும்போது, அதாவது எல்லாம் அமைதியாக இருந்த நேரத்தில், அப்படியே ஒரு விசித்திர சிரிப்பு சத்தம் கேட்டது. He he he. ராஜகுமாரன் திடுக்கிட்டான். அவன் மேலே மரத்தை பார்க்க அங்கே இருந்தது ஒரு குறும்பு வேதாளம். ஆனால் இது பயமுறுத்தும் வேதாளம் இல்லை. சின்ன காற்று போல பறக்கும் சிரிப்பால் நிரம்பிய நண்பனாக வேண்டும் என்று ஆசைப்பட்ட வேதாளம். வேதாளம் சிரித்துக் கொண்டு சொன்னது, ராஜகுமாரா, உனக்கு ஒரு புதிர். பதில் சொன்னால் நான் உன் நண்பன். சொல்ல முடியாவிட்டால் he he, உன்னை மொக்கை ஜோக்கர்களால் தொந்தரவு பண்ணுவேன். ராஜகுமாரன் சிரித்தவாறே, சரி கேள் வேதாளம் என்றான். அப்போ வேதாளம் கேட்ட புதிர், என்னை நெருப்பில் போட்டாலும் எரியாது, நீரில் விட்டாலும் கரையாது, காற்றில் பறக்காது, ஆனால் எங்கும் இருக்கும். நான் யார்? ராஜகுமாரன் ஒரு நிமிஷம் யோசித்தான். அப்புறம் அவன் முகத்தில் ஒரு பெரிய புன்னகை. அது நிழல். நிழல் எப்போதும் நம்மை பின்தொடரும். எரியாது, கரையாது, பறக்காது. வேதாளம் ஆச்சரியப்பட்டு துள்ளி கீழே இறங்கியது. வாவ், நீ ரொம்ப புத்திசாலி, இப்போ நான் உன் நண்பன் என கத்தினது. அந்த நாள் முதல் ராஜகுமாரனும் வேதாளமும் சிறந்த நண்பர்களாகிவிட்டார்கள். நாளைக்கு மீண்டும் ஒரு புதிர் சொல்றேன் குட்டீஸ். பாய்.